மனிதர்கள் வந்து ஏன் வந்து காதலெல்லாம் அதிகமாக தீவிரமாக ஈடுபடுறது கிடையாது. இவர் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலான நாடுகளில் பார்த்திங்கன்னா காதல்ங்கிறது இல்லை. ஏன் காரணம் அப்படின்னா இந்த சமையல் உணவு தான். உப்பு போட்டு சமைச்சு சாப்பிட்றோம்ல, வித்தியாசமான அந்த செயற்கை உணவு, இயற்கை உணவு கிடையாது. இது இயற்கையான உணவு கிடையாது. எந்த உயிரினமும் சமைச்சு உப்பு போட்டெல்லாம் சாப்பிட்றது கிடையாது. அப்போ நம்ம இந்த உப்பு போட்டு சமைச்சு சாப்பிட்றோம்ல, இந்த உணவே மனிதர்களுக்கு போதுமான திருப்தியை கொடுத்துருது. மேற்கொண்டு ஒரு காதலை போய் தேடி காதலெல்லாம் போய் காதலிக்கணுமா அல்லது நண்பர்களோடு பழகணுமா, அந்த ஆசையெல்லாம் இல்லாமல் செஞ்சிருது இது. இந்த சாப்பாடே உங்களுக்கு போதுமான திருப்தியை கொடுத்துருது. அப்போது நீங்கள் வந்து வெறும் காய்கறி பழங்களை தான் சாப்பிட்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன். காய்கறி, பழங்கள், இலை தழைகள், உப்பே சேர்த்துக்கல, உப்பே சேர்த்துக்காம இந்த பத்திய சாப்பாடுங்க மாதிரி பத்திய சாப்பாடாவது சமைச்சு தான் சாப்பிடுவாங்க. நீங்கள் சமைக்காமல் பச்சை காய்கறிகள் பழங்களை சாப்பிட்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ உங்களுக்கு வந்து இந்த வாழ்க்கையில் அந்த சாப்பாடு மட்டுமே உங்களுக்கு முழுமையான திருப்தியை தந்துடாது. அதுக்கு மேலே வேறு ஏதாவது இருக்குதா அந்த வாழ்க்கையில் அப்படின்னு தேட தோணும், விளையாடலாம் அப்படின்னு தோணும். ஏன்னா உங்களுக்கு இந்த சாப்பாடே நீங்கள் சாப்பிட்ற காய்கறிகள் பழம், அதாவது உப்பே சேர்க்காத காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பயிர்கள், பருப்புகள், கடலைகள், காளான், இதை வந்து நீங்கள் பச்சையாக சாப்பிட்றீங்க அல்லது சில இதை வேக வச்சு சாப்பிட்றீங்க, ஆனால் உப்பு சேர்க்கலை. அப்போ அது உங்களுக்கு முழுமையான திருப்தியை தராது. அப்போ இந்த வாழ்க்கையில் வேறு ஏதாவது இருக்குதான்னு போய் தேடுவீங்க. வேறு என்ன இருக்குது இந்த வாழ்க்கையில்? நட்பில் ஏதாவது இன்பத்தை தேடலாமா அப்படி. ஏன்னா சாப்பாடுங்கிறது உங்களுக்கு ஒரு கொஞ்சம் இன்பத்தை தான் தரும். என்ன சாப்பாடு? காய்கறிகள், பழங்கள், கீரைகள், உப்பு சேர்க்காத காய்கறிகள், கீரைகள், பழங்கள், பயிர்கள், பருப்புகள், கடலைகள், காளான். உப்பு சேர்க்கலைன்னா நீங்கள் அரிசி கோதுமையெல்லாம் சாப்பிடவே முடியாது. அது மாதிரி மாமிசத்தையும் உப்பு சேர்க்கலைன்னா சாப்பிட முடியாது. மாமிசத்தெல்லாம் விட்டுருங்க, அதெல்லாம் வேண்டாம். பால் அதெல்லாம் மனித உணவு கிடையாது. இயற்கை உணவுகள், காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பயிர் வகைகள், பருப்புகள், கடலைகள், காளான், இலை தழைகள், இதுதான் மனித உணவு. இதை வந்து நீங்கள் உப்பு சேர்க்காம பச்சையாவோ வேக வச்சோ சாப்பிட்றீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கை சப்புன்னு இருக்கும். என்னடா வாழ்க்கை இது, ஆனால் இதைத்தான் சாப்பிட்டாகணும், இதை சாப்பிட்டா அதை மட்டும்தான் நீங்கள் ஆரோக்கியமாக வாழ முடியும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் வந்துருச்சு. இப்போ நோயிலேருந்து நம்ம தப்பிக்கணும், அப்போ இதை தம்பா நீ சாப்பிடணும் அப்படிங்கும்போது இதுவே உங்களுக்கு வாழ்க்கையில் முழுமையான திருப்தியை தராது, முழுமையான இன்பத்தை தராது. அப்போ இந்த வாழ்க்கையில் நம்ம வாழ்வதற்கு ஏதாவது ஒரு ஆதாரம் தேவை, ஒரு நோக்கம் தேவை, ஒரு பிடிப்பு தேவை. இந்த வாழ்க்கை இன்பம் மிகுந்ததாக இருக்கணும், அப்போ தான் நான் வாழ்வேன். இன்பமே இல்லாமல் வெறுமனே இருந்தால் உங்களுக்கு பிடிக்குமா? பிடிக்காதுல்ல, யாருக்குமே பிடிக்காது. ஏதாவது இன்பத்தை தேடுறது தானே. விளையாடலாம், வா விளையாடலாம் அப்படின்னு தோணும். சரி விளையாடு, ஒரு அரை மணி நேரம் விளையாடலாம், சரி வா பாட்டு பாடலாம் அப்படின்னு தோணும், டான்ஸ் ஆடலாம் அப்படின்னு தோணும், அப்புறம் வா கதை சொல்லு அப்படின்னு தோணும், வா அந்த குளத்துல போய் குளிக்கலாம்னு தோணும். அப்போ இது விளையாடுனா ஒரு அரை மணி நேரம் தான் இன்பத்தை தரும். அது மாதிரி நீங்கள் வந்து இன்பத்தை தராத, அதாவது உங்களை அடிமைப்படுத்த போதும் முழுமையான இன்பத்தை தராத ஒரு உணவு, காய்கறிகள், பழங்கள், கீரைகள், மனித உணவுகள், உப்பு சேர்க்காத உணவு, அதை சாப்பிட்டீங்கன்னா ஒரு 10% இன்பம் தான் அதுலேருந்து உங்களுக்கு கிடைக்கும். அப்போ மேற்கொண்டு என்ன இன்பம் இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த வாழ்க்கையில் நீங்கள் தேடுவீங்க. மேற்கொண்டு இந்த வாழ்க்கையில் வேற என்ன இன்பம் இருக்குது அப்படின்னு தேடும்போது அப்போ தான் இந்த காதல் அதில் இடம்பெறுது.
காதலிக்கலாம், அது ஒரு இன்பத்தை தரும். அதுவே ஃபுல்லாக ஒரு மணி நேரம் காதலிக்கலாம், 2 மணி நேரம் காதலிக்கலாம். அடுத்து வேறு என்ன இன்பம், வேறு இன்பம் வேறு என்ன அப்படின்னா போய் விளையாடலாம். அது ஒரு அரை மணி நேரம் விளையாடலாம். அதுக்கு மேலே போய் வந்து நீச்சல் ஆற்றுல போய் குளிக்கலாம், குளத்துல போய் குளிக்கலாம், அது ஒரு இன்பத்தை தரும். சரி, அது ஒரு அரை மணி நேரம் குளிக்கலாம். அதுக்கப்புறம் வேறு என்ன இன்பம் இருக்குது? போய் அம்மா அப்பாக்கிட்ட போய் பார்த்து பேசலாம், பெரியவங்ககிட்ட தாத்தா பாத்திட்டு அவர் ஏதாவது கதை சொல்லுவார், அவர் ஏதாவது அவர் விஷயத்த சொல்லுவார்ப்பா பேசலாம் அப்படின்னு தோணும். அப்புறம் அது ஒரு ரொம்ப நேரம் பேச முடியாது. அப்புறம் சரி தொழில் செய்யலாம், விவசாய நிலத்தில் போய் தொழில் செய்யலாம். இந்த மாதிரி இந்த நீங்கள் சாப்பாடு வந்து இன்னைக்கு நம்ம உப்பு போட்டு சமைச்சு சாப்பிட்ற இந்த மசாலா உணவுகள் இது என்ன பண்ணிடுது அப்படின்னா முழுமையான திருப்தி. இந்த வாழ்க்கையை அனுபவிச்சாச்சுப்பா, இதை விட மேலான இன்பம் வேற எதுவுமே கிடையாது. இந்த சாப்பாடை விட, இந்த பிரியாணியை விட காதல் ஒன்றும் பெருசு கிடையாது. இதுதான் இந்த வாழ்க்கையில் உங்களுக்கு ஒரு முழுமையான வாழ்க்கை மூலமாக கிடைக்கிற ஒட்டுமொத்த இன்பத்தையும் ஒட்டுமொத்த திருப்தியையும் இந்த சாப்பாடு கொடுத்துருது. இந்த பிரியாணியோட ஒப்பிடும்போது விளையாட்டு ஒன்றும் பெருசு கிடையாது. பிரியாணி, சாப்பாடு, பூரி, பொங்கல், தோசையோட ஒப்பிடும்போது காதல் ஒன்றும் பெருசு கிடையாது. இந்த பெரியவங்ககிட்டலாம் பேசணுங்கிற அவசியம் இல்லை, டான்ஸ் ஆடணுங்கிற அவசியம் இல்லை, எனக்கு இதுவே போதும். அப்புறம் இந்த மாதிரி காங்கிரீட் வீடுகள், கட்டடங்கள், இதுக்குள்ளே ஒரு பாதுகாப்பான ஒரு வாழ்க்கை. குடிசையில் வாழ்கிறதா இருந்தால் நீங்கள் குடிசையில் இருக்கவே மாட்டீங்க. குடிசைக்குள்ளே எவ்வளோ நேரம் இருப்பீங்க? தூங்கும்போது மட்டும் இருப்பீங்க. அதுவே காங்கிரீட் கட்டடமாக இருந்தால் தூக்கம் வரலனாலும் நாள் முழுவதும் 10 நாள் விடுமுறையானாலும் நான் அந்த கட்டடத்துக்குள்ளே இருப்பேன், எனக்கு காதல்லாம் தேவையில்லை. அந்த கட்டடத்துக்குள்ளே உனக்கு நல்லா உப்பு போட்டு சமைச்ச சாப்பாடு, பிரியாணி, தோசை, பூரி, பொங்கல், தோசை இதெல்லாம் கிடச்சுன்னா எனக்கு வீட்டை விட்டு நான் வெளியே வர மாட்டேன்ப்பா. 10 நாள் உள்ளுக்குள்ளே டிவி வேறு இருக்குது, எனக்கு காதலும் தேவையில்லை, ஒன்றும் தேவையில்லை, கத்திரிக்காயும் தேவையில்லை, விளையாட்டும் தேவையில்லை, ஆற்றுல இறங்கி நீச்சல் அடிக்கணுங்கிறது தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை. ஒரே வீட்டில் என் பொண்டாட்டி பிள்ளைகள் இருந்தால் கூட, புருஷன் இருந்தால் கூட நான் அவங்ககிட்ட பேசணுங்கிற அவசியம் கூட கிடையாது. நான் பாட்டு டிவி பார்ப்பேன், வேலை வேலைக்கு சாப்பாடு. அப்போ இந்த மாதிரி தான் மனிதர்கள் தங்களுடைய உரிமைகளை விட்டுட்டு, அதனால தான் இந்த வந்து உலகத்தில் காதலிக்கிறதே இல்லை, ஒரு நட்பே இல்லை, இங்கே உறவு முறைகளே இல்லை, ஒரு நல்ல நண்பர்களே இல்லாமல், தோழிகளே இல்லாமல் நிறைய பேர் வாழ்ந்து முடிச்சிடுறாங்க. எதனால்? அவர்களுக்கு முழுமையான திருப்தியை தருவது இந்த சாப்பாடு, இந்த உப்பு போட்டு சமைச்ச சாப்பாடு. திருப்தியை தந்துடுது. சரி, திருப்தியை தருதுப்பா, ஆரோக்கியத்தை தருதா, நோயை வேற கொடுத்துருது. நோய் வந்துருச்சுன்னா அப்புறம் இந்த உலகமே நமக்கு வெறுப்பாயிடும். நோய் வந்துருச்சுன்னா நோயாளிகளுக்கு காதலாவது, கத்திரிக்காவது, விளையாட்டாவது, இதாவது நட்பாவது, ஏதாவது மனைவியாவது, பிள்ளையாவது, புருஷனாவது. நோய் வந்துருச்சுன்னா யாரையுமே நமக்கு பிடிக்காது, இந்த உலகமே நமக்கு பிடிக்காது, இந்த உலகமே அழிஞ்சு போகணும்னு தோணும். ஏன்னா நோயாளிகளால் வாழ்க்கை அனுபவிக்க முடியாது, மகிழ்ச்சியாக வாழ முடியாதுங்கும் போது, நாம் மகிழ்ச்சியாக வாழ முடியாத போது யாருமே மகிழ்ச்சியாக வாழக்கூடாது அப்படின்னு தான் நினைக்கிறேன். குறுகிய மனப்பான்மை வந்துடும். அப்போது ஏன் இந்த உலகத்தில் வந்து காதல்லாம் இல்லை, நட்பு, உறவுமுறை எதுவுமே இல்லைன்னா, எது இதெல்லாம் தர உறவுமுறை காதல் தராத ஒரு இன்பத்தை, ஒரு பேரின்பத்தை இந்த உப்பு போட்டு சமைச்ச சாப்பாடு தருது, இந்த காங்கிரீட் கட்டடங்கள், இந்த டிவி இதெல்லாம் தருது. முக்கியமாக இந்த சாப்பாடு தான், உப்பு போட்டு சமைச்ச சாப்பாடு.
அந்த சாப்பாடு இருக்குல்ல, அது வந்து இந்த உலகத்தில் காதலை விட பெரிதான இன்பத்தை தருவதாக இருக்கிறது. அப்போ எப்போ வந்து நமக்கு காதல் தேவைப்படும்னா, இந்த உப்பு போட்டு சாப்பிடாம சாப்பிட்றோம்ல இந்த சாப்பாடு, அந்த இயற்கை உணவு, காய்கறிகள், பழங்கள் சாப்பிடும்போது தான் அதிலே உனக்கு முழுமையாக திருப்தி அடைய, சப்புன்னு இருக்கும், பத்திய சாப்பாடு மாதிரி இருக்கும். பழமாக இருந்தால் கூட 3 நேரமும் பழமாக வெறுப்பாக இருக்கும். நீங்கள் நினச்சி பாருங்கள், 3 நேரம் பழம் தான் சாப்பிட்டாகணும், வேறு வழி இல்லை. நோயோடு வாழணும்னா, நீ நோய் இல்லாமல் வாழணும் அப்படின்னா நீ பழம் தான்ப்பா சாப்பிட்டாகணும், காய்கறிகள், வெண்டைக்காய் இதை தான் சாப்பிட்டாகணும், தக்காளி பழத்தை சாப்பிட்டு தான் ஆகணும், இலைதழைகள் எப்போவுமே உனக்கு பழம் கிடைக்காது. இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை வரப்போகுது 2040க்கு அப்புறம். இந்த இயந்திர செயலிழந்துடும். அப்புறம் வியாபாரம், விற்பனை, பணம் எதுவுமே கிடையாது. கடையில் போய் எந்த பழத்தையும் வாங்க முடியாது. அப்போ வருஷம் முழுக்க உனக்கு பழம் கிடச்சிக்கிட்டே இருக்காது. அப்போ நீ என்ன பண்ணுவ, போய் இலைதழைகளை சாப்பிட வேண்டிய நிலைமை வரும். இலைதழைகளை சாப்பிட வேண்டிய நிலைமை போது என்னடா வாழ்க்கை இந்த மனுஷ வாழ்க்கை அப்படின்னு சப்புன்னு இருக்கும் வாழ்க்கை. அப்போ தான் வேறு ஏதாவது இன்பம் கிடைக்காதா, எப்போ சாப்பிட்டுட்டே இருக்கும் இருக்க முடியாது, இந்த சாப்பாடு உனக்கு முழுமையான திருப்தியை தராது, வேறு ஏதாவது இன்பம் கிடைக்காதா அப்படின்னு பார்க்கும்போது தான் சரி காதலிக்கலாம், உடலுறவு வச்சுக்கலாம், அப்புறம் வந்து நட்பு, நண்பர்கள், தோழிகள், அப்பா அம்மா, உறவுகள், விளையாடலாம், ஆடலாம், பாடலாம், நீச்சல் அடித்து குளிக்கலாம் அப்படின்னு வேறு இன்பங்களை தேடி போகிறதுக்கான காரணமே ஒரு கட்டுப்பாடான இயற்கை உணவுகள் தான். முழுமையான திருப்தியை தருகிற தற்போதைய உணவு முறை உங்களுக்கு வேற எல்லா இன்பத்தையும் மட்டமாகவே காமிக்கும். ஒரு இன்றைக்கி இருக்கிற சாப்பாடோடு ஒப்பிடும்போது, இன்றைக்கி இருக்கிற பிரியாணி இதோட ஒப்பிடும்போது இந்த காதல்லாம் ஒன்றும் பெருசாக கிடையாது, காதல்லாம் ஒன்றுமே கிடையாது. நிறைய பிடிக்காமலே வாழ்கிறாங்க பாருங்க. பிடிக்காத ஒரு கணவனோட வாழ்ந்துட்டு இருக்காங்க, பிடிக்காத மனைவியோட வாழ்ந்துட்டு. காரணம் இந்த சாப்பாடு தான். அந்த சாப்பாடு அவர்களுக்கு போதுமான திருப்தியை தந்து விடுகிறது. வேலை வேலைக்கு சாப்பாடு, காங்கிரீட் கட்டடம். அப்போ அதெல்லாம் ஒப்பிடும்போது பிடிச்சவங்களோட தான் வாழணுங்கிற ஒரு அவசியம் கிடையாது. இதான் அடிமைத்தனம்ன்றது. அதனால் இதிலேருந்து மனிதர்கள் தப்பிக்கணும், மனிதர்கள் சுதந்திரமாக வாழணும், ஒரு முழுமையான வாழ்க்கை, மனித வாழ்க்கைன்னா என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணுன்னாலே நாம் இந்த உலகத்திலேருந்து விடுபட்டாதான் முடியும். இந்த இயந்திர அறிவியல் உலகத்திலிருந்து விடுபட்டாதான் இந்த சமையல் உணவுலேருந்து தப்பிக்க முடியும், உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுலேருந்து தப்பிக்க முடியும். ஏன்னா இந்த இயந்திர அறிவியல் உலகம் இருக்கிற வரைக்கும் நமக்கு உப்பு கிடச்சிக்கிட்டே இருக்கும். இந்த பணம் என்னும் நடைமுறை, வியாபாரம், விற்பனைக்காக தான் உப்பு கடற்கரையில் உற்பத்தி செய்யப்பட்டு உலகம் முழுக்க விநியோகிக்கப்படுகிறது. அப்போ இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயலிழக்கும் போது 2040 செயலிழக்கும். அப்போ செயலிழக்கும் போது என்ன ஆகும்னா, போக்குவரத்து வாகனங்கள், தொழிற்சாலைகள் எல்லாமே நின்று போயிடும். பணத்துக்கு மதிப்பே கிடையாது. பணம் வெறும் காகிதமாக மாறிவிடும். பணம்ங்கிறத உற்பத்தி, அதையும் உற்பத்தி செய்கிறத நிறுத்திடுவாங்க. பணத்தையும் நோட்டடிக்க அச்சடிக்கிறத விட்டுருவாங்க. பணத்துக்கு மதிப்பே கிடையாது. தற்சார்பு வாழ்க்கை வரும்போது உங்களுக்கு உப்பை யாரும் வந்து கொடுக்க மாட்டாங்க. உப்பு இல்லைன்னா அரிசி, கோதுமை இதெல்லாம் சாப்பிடவே முடியாது. அப்புறம் அதனால நல்லது தான். மாமிசத்தையும் சாப்பிட முடியாது, மாமிசத்தையும் சாப்பிடக்கூடாது. அப்புறம் இதெல்லாம் சாப்பிட்றது அரிசி, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய் இதெல்லாம் வந்து நோய்களை தரும் அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வும் மனிதர்கள்ட்ட இருக்கும். இதெல்லாம் சேர்ந்து இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை 2040க்கு அப்புறம் வரப்போது நம்ம இயற்கை உணவுகளை சாப்பிட போகிறோம். அதன் பிறகு மனிதர்களுக்கு முழுமையான திருப்தியை அந்த உணவு தராது. அது ஒரு 10% திருப்தியை தான் தரும்.
மீதி எல்லா திருப்தியும் எது கொடுக்கும்? காதல், நட்பு, அன்பு, பாசம், குடும்பம், கூட்டு குடும்பம், உறவுகள், ஆடல் பாடல், விளையாட்டு, நீச்சல் அடித்து குளிக்கிறது, வேட்டையாடு. இப்போ இந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை முறை, முழுமையான வாழ்க்கை முறையை தேடி வேறு வழி இல்லை, மனிதர்கள் தள்ளப்படுவார்கள். அப்போ போய் நீ காதலிக்க கூடாதுன்னு சொன்னால் மனிதர்கள் கடும் கோபம் வந்துடும். என்ன இந்த வாழ்க்கையில், என்ன வாழ்க்கை காதலிக்க, வேறு என்ன இன்பம் இருக்குது இந்த வாழ்க்கையில் அப்படின்னு தோணும். இன்றைக்கி வந்து நீ காதலிக்கக்கூடாது, அதுக்கு என்ன லஞ்சம் கொடுக்குறாங்க? நீ காதலிக்கக்கூடாது, நீ உனக்கு பிடிக்கலனாலும் இந்த வாழ்க்கை வாழணும் அப்படிங்கிறதுக்காக அதுக்கு ஈடாக வேறு என்ன கொடுக்குறாங்க அப்படின்னா, இந்த உப்பு கலந்த சாப்பாடு, பார் பிரியாணி, பார் தோசை, பூரி, பொங்கல், தோசை, பார் காங்கிரீட் கட்டடம், டிவி, அதனால நாங்கள் சொல்கிற மாதிரி கேளு, பிடிக்காத வாழ்க்கையை நீ வாழ்ந்து தான் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக கொடுக்கப்படுகிற லஞ்சம் தான் இந்த மாதிரி காங்கிரீட் கட்டடம், அப்புறம் டிவி, இட்லி, பூரி, பொங்கல், தோசை, இது எல்லாமே பிரியாணி, உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகள் எல்லாமே சுதந்திரமாக வாழாமல் அடிமைகளாக வாழ்வதற்காக கொடுக்கப்படுகிற லஞ்சம். ஒரு சுதந்திரமான ஒரு வாழ்க்கைக்கு ஈடாக கொடுக்கப்படுகிற இன்னொன்று எது அப்படின்னா இந்த இதுதான். இதை கொடுத்து தான் நீ உன்னுடைய சுதந்திரத்தை பறிக்கிறாங்க. மனிதர்கள் தங்களுடைய சுதந்திரமான வாழ்க்கை என்னங்கிறதே அவங்களுக்கு தெரில, தனது உரிமைன்னா என்னன்னே தெரில, காதலிக்கணுங்கிறதே தெரில, நண்பர்கள் வேணுமா அப்படிங்கிறது கூட தெரில, யாருமே தேவையில்லைங்கிற மாதிரி இருக்காங்க. அதுக்கெல்லாம் காரணம் அதுக்கு ஈடாக கொடுக்கப்படுவது எது? இந்த மாதிரி உணவுகள் தான். உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகளை கொடுத்து தான் மனிதர்களின் உரிமைகளை அவர்களுக்கே தெரியாமல் பறித்து கொள்ளப்படுகிறது.